வணக்கம் மக்களே, இந்த பதிவுல நாம பார்க்க போறது பரம்பொருள் மகாவிஷ்ணுவின் மச்சாவதார கதையின் தொடர்ச்சி தான். சத்தியவிரதன் ஸ்ரீமன் நாராயணரிடம் மச்சமாக தோன்றியதன் காரணம் கேட்டு வேண்டி நின்றான். அதற்கு மச்சாவதார மூர்த்தியான மகாவிஷ்ணு பதில் கூறினார். இன்று முதல் 7ஆம் நாள் அன்று இந்த பூமியும் விண்ணும் அதற்கிடைப்பட்ட வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாக போகிறது. உலகங்கள் அழியும் நாள் வந்துவிட்டது. அஞ்சாதே, நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கிறேன். நீ அந்த தோணியில் சமஸ்த மூலிகைகளையும் பற்பல வித்துக்களையும் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வபலம் கொண்டவனாக அந்தகாரமான சமுத்திரத்தில் சஞ்சரிப்பாயாக. வாயுவால் அலைக்கழிக்கப்பட இருக்கும் அந்த தோணி கவிழ்ந்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்து கட்டிவிடு. அப்படி கட்டினால் நான் பிரம்மதேவருடைய இரவு பொழுது தீரும் வரை அந்த ஓடத்தோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பேன். அப்போது சப்தரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என் உடல் அப்போது திமிங்கலம் போல் காணப்படும். அந்த படகை என் கொம்பில் கட்டுவதற்கு உரிய கயிறு வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்துவிடாதே. அந்த பாம்பை எனது சிதலில் கட்டிவிடு. அதன் பின் நீ எனது பெருமையை தெரிந்து கொள்வாய் என்றார். அவர் கூறியது போல் அன்றிலிருந்து 7ஆம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது. பெருமழை பெய்த வண்ணம் இருந்தது. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. அந்த பொங்கும் நீர்சுழிகளின் இடையே பரந்தாமன் தங்கத் திமிங்கல தோற்றத்துடன் காணப்பட்டார். சத்தியவிரதன் அப்போது சப்த ரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறியிருந்த ஓடத்தை ஸ்ரீமன் நாராயணர் கூறியபடி அவரை தியானம் செய்தபடியே தங்கத் திமிங்கல கொம்பில் கட்டினான். அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்துக்கொண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இன்றி அலைந்து கொண்டிருந்தது. பிரம்மதேவர் நித்திரை காலம் முடிந்தது. உலகத்தை கவ்வியிருந்த அந்தகாரம் விலகி ஒளி பரவியது. ஓயாது பெய்த மழையும் நின்றது. உலகில் பொங்கி பெருகிய தண்ணீர் வடிய ஆரம்பித்தது. மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார். சத்தியவிரதன் அந்நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தார். நித்திரையிலிருந்து மீண்ட பிரம்மதேவர் அவன் முன்பு தோன்றினார். மீண்டும் அவர் தம் சிருஷ்டியை தொடங்க நினைத்த பொழுதுதான் வேதங்கள் மறைந்த விவரம் அவருக்கு தெரிந்தது. உடனே பிரம்மதேவர் ஸ்ரீஹரியை நோக்கி தியானம் செய்தார். அப்பொழுது மச்சமூர்த்தியாக இருந்த மகாவிஷ்ணு வேதங்களை ஹைகிரீவன் ஒளித்து வைத்திருப்பதை அறிந்து வெள்ளத்திற்குள் புகுந்து போனார். ஹைகிரீவனோடு வெள்ளத்தில் போர் புரிந்தார். வேதங்களை ஹைகிரீவனிடம் இருந்து மீட்டெடுத்து பிரம்மதேவரிடம் கொடுத்தார். மீண்டும் சிருஷ்டியை தொடங்கும்படி கூறினார். அதன் பின்னர் சத்தியவிரதன் வைவசத மனு என்ற பெயருடன் மிக சிறப்பாக ராஜ்ய பரிபாலனம் செய்து வரலானான். இந்த மச்சாவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்தும் ஞான யோகமும் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த கதையோட முதற் பகுதி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற லிங்கை பயன்படுத்திக்கோங்க.